நீ துதிக்கப்பிறந்தவன். இப்போதும் எங்கள் தேவனே, நாங்கள் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி உமது மகிமையுள்ள நாமத்தை துதிக்கிறோம். ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பது பதிமூன்று. என்னுடைய நாமத்தை உயர்த்துகின்ற எந்த இடத்திலும் நான் வந்து உன்னை ஆசிர்வதிப்பேன் என்று உனக்கு வாக்குத்தத்தம் பண்ணினேன். நீ துதிக்கும் போது உன் அருகில் நான் வந்து உன்னை என் பிரசன்னத்தினாலும் என் வல்லமையினாலும் நிறைத்து என்னை உனக்கு வெளிப்படுத்துவேன். என்னுடைய பிரசன்னம் இருக்கும் இடத்தில் வரங்கள் செயல்படும். வரங்கள் செயல்படும் இடத்திலே என் வல்லமை வெளிப்படும். என் வல்லமை வெளிப்படும் இடத்திலே என் நாமம் மகிமைப்படும். என் நாமம் மகிமைப்படும் இடத்தில் இயற்கைக்கு அப்பாற்பட்ட என் கிருபையும் இரக்கமும் அளவில்லாமல் ஊற்றப்பட்டிருக்கும். நீ துதிக்கும் போது அந்த இடத்திலே பிசாசின் ராஜ்யம் அழிக்கப்பட்டு என்னுடைய பரிசுத்த ராஜ்யம் கட்டப்படுகிறது. நீ என்னை துதிக்கும் போது இதுவரை நடக்காத காரியங்கள் தானாக உனக்கு நடக்கும். உன் சரீரத்திலிருந்து வியாதியும் பலவீனமும் காணாமல் போகும். உன்னுடைய உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை என் வல்லமை உன்னை மூடும். உன் துதி என் பரலோக மகிமையை நீ இருக்கும் இடத்திற்கு கொண்டு வரும். கோடான கோடி தூதர்களின் துதியிலும் உன் துதியே என்னை மகிழ்விக்கும். தாமதிக்காதே, இன்றே துதிக்க துவங்கு. நீ துதிக்க பிறந்தவன். ஜெபம். பரிசுத்த பிதாவே, நான் எல்லா சூழ்நிலையிலும் உம்மை துதித்து உம்முடைய மகிமையை அனுதினமும் ருசிக்க எனக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.